Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே.பாலச்சந்தர் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ரஜினியின் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.பாலச்சந்தர் தனது கவிதாலயா பட நிறுவனம் மூலம் பல படங்களை தயாரித்தவர். தனது மகள் புஷ்பா கந்தசுவாமி பெயரில் படங்களை தயாரித்தார். சில நேரம் தனது மனைவி ராஜம் பாலச்சந்தர் பெயரிலும் படங்களை தயாரித்திருக்கிறார். பல படங்கள் 100 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூலை பெற்றிருக்கின்றன. இப்பொழுது பாலச்சந்தர் தயாரித்து அதிக லாபத்தை கொடுத்த ரஜினியின் படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நெற்றிக்கண். ரஜினியை வைத்து பாலச்சந்தர் தயாரித்த முதல் படம். எஸ்பி முத்துராமன் இயக்கினார். இந்த படம் 100 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் பாலச்சந்தருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. ரஜினியை வித்தியாசமான தந்தை வேடம் இந்த படத்தில் மிகவும் சூப்பராக அமைந்திருக்கும். அடுத்து வேலைக்காரன். ரஜினி, அமலா, சரத்பாபு நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் கே.பாலச்சந்தருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து அண்ணாமலை. ரஜினி, குஷ்பு, சரத்பாபு நடித்த படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய படம். இது ஒரு மெகா ஹிட் படமாகும். 150 நாட்களுக்கு மேல் ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனையை செய்தது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை பெற்றது. இந்த படத்தின் மூலம் கே.பாலச்சந்தருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்த படம் முத்து. இதுவும் ஒரு மெகா ஹிட் படமாகும். ரஜினி, மீனா, சரத்பாபு மற்றும் பலர் நடித்த படம். கே.எஸ். ரவிக்குமார் இயக்கிய படம். இந்த படமும் 175 நாட்கள் ஓடி மிக பெரும் வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. பல ஊர்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடி வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலம் கே.பாலச்சந்தருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. மேலும் பாலச்சந்தரனுடைய தயாரிப்பில் ரஜினி நடிப்பில் வெளிவந்த சிவா படமும் குசேலன் படமும் அவ்வளவாக கை கொடுக்கவில்லை, சுமாராகத்தான் ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு அழகு சந்திக்கிறேன். நன்றி.